அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம Derivative டேட்டா அனாலிசிஸ், அதாவது நம்மளுக்கு பாவ் காப்பி அப்படின்னு என்எஸ்சி வெப்சைட்ல இருந்து வரும். இந்த டேட்டா வச்சு நம்ம எப்படி net position of the option sellers கண்டுபிடிக்கிறது, அதை பேஸ் பண்ணி எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சில இன்ட்ரடக்ஷன் பார்ட் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ்வலாக பண்ணுற அனாலிசிஸ். ஸோ வந்து நிஃப்டியோட ஹவர்லி சார்ட். ஸோ நமக்கு லாஸ்ட் வீக் பார்க்குறப்ப நிப்டி வந்து இந்த இடத்துல இருந்திருப்போம், நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம் around twenty two five hundred. So அப்போ twenty two two hundred or two thirty ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த சப்போர்ட் பிரேக் ஆனிச்சு. அதுக்கப்புறம் இப்போ டுவெண்ட்டி ஒன் நைன் ஹண்ட்ரட்ல சப்போர்ட். ஸோ ஓவராலாக இமீடியட் நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ்க்கு சார்ட் வைஸ் பார்க்குறப்ப நமக்கு வந்து வீக்காக இருக்குது. And then twenty one eight fifty கீழே டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் ஹண்ட்ரட் அதுதான் வந்து சப்போர்ட். ஸோ இது வந்து நம்மளுக்கு சார்ட் அனாலிசிஸ் படி. ஸோ நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் டெரிவேட்டிவ் அனாலிசிஸ், அது ஆப்ஷன் செயின், அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறப்ப நமக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஸ்ட்ராடலில் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதோட அப்பர் எண்ட் ஆஃப் the straddle வந்து blue colour line twenty two three sixty one and down side வந்து twenty one six forty. So இந்த டவுன் சைட் சப்போர்ட் வந்து சார்ட் சப்போர்ட்டோட மேட்ச் ஆகுது. டவுன் சைட்ல வந்து சார்ட்ல வந்து twenty one six hundred zone support, இங்கே six forty. So twenty one six hundred to six fifty அப்படிங்கிறது ஒரு it's going to be ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஃபார் நிப்டி. அதே மாதிரி இன்டர்மீடியட் சப்போர்ட் வந்து twenty one eight fifty, resistance twenty two two hundred and then twenty two five hundred. So இதான் நிஃப்டியோட வியூ. அடுத்ததான் bank Nifty view. So bank நிஃப்டியில் பார்க்குறப்ப இதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டியில் நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸ் பார்க்குறப்ப, லாஸ்ட் வீடியோவில் பார்க்குறப்ப நமக்கு around it was trading around forty eight thousand. So இப்போ வந்து இந்த இடம் ஒரு சப்போர்ட் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கு, ஃபார்ட்டி செவன் டூ ஹண்ட்ரடுங்கிறது. ஸோ இந்த சப்போர்ட் பிரேக் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் வந்து பார்த்தா ஃபார்ட்டி ஃபைவ் செவன் ஹண்ட்ரட்ல தான் இருக்கு. ஸோ ரெண்டு இண்டிசஸ்மே வந்து அந்த சப்போர்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் இருக்கு. ஸோ அந்த சப்போர்ட்டை நோக்கி வரதுக்கான சான்சஸ் அதிகம் இப்போதைக்கு இருக்கிற அனாலிசிஸ் படி. ஸோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் செவன் ஹண்ட்ரட் கீழே வந்து ஃபார்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் வந்து பேங்க் நிப்டி எக்ஸ்ட்ரீம்லி புல்லிஷ் ஆகணும் அப்படிங்கிறப்ப forty seven two hundred sustain பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த புல்லிஷ்னஸ் வந்து ரெசியூம் ஆகும். அண்ட் then ஒரு லைஃப் ஹை போக சான்சஸ் இருக்கு. ஸோ ரெண்டு சைட் ஆஃப் அனாலிசிஸ் இதுதான் நமக்கு. இது வந்து ஆப்ஷன் டேட்டா பார்க்குறப்ப நமக்கு ஆப்ஷன் செயின் வந்து ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் ஸ்ட்ராடல் வந்து ஆக்டிவாக இருந்திருக்கு. So Wednesday and Thursday straddle வந்து நம்ம Wednesday straddle as usual blue colour upside forty seven nine sixty one, நம்ம ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் சொல்லிக்கலாம். கீழே வந்து forty six thousand thirty eight thirty eight so forty six thousand. So Friday ஸ்ட்ராடலும் பார்க்குறப்ப ஃபார்ட்டி செவன் எயிட் ஹண்ட்ரட், கீழே forty six one six seven. So ஓவராலாக ஸ்ட்ராடல் வைஸ் பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து டவுன் சைடு வந்து forty six thousand, up side வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட். ஸோ இந்த டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். மீன்ஸ் இண்டெக்ஸ் ஸ்டட் ஆக போகுது அப்படிங்கிறது உங்களோட ஆன்டிசிபேஷன். ஸோ இப்போ வந்து இது வந்து நம்ம இப்போ பார்த்தது வந்து chart analysis and option chain analysis. So அடுத்ததாக வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா புதுசாக டேட்டா அனாலிசிஸ். ஸோ இந்த டேட்டா அனாலிசிஸில் வந்து இது எப்படி அரைவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ஃபியூச்சர் கிளாஸஸில் பார்க்கலாம். பட் வந்து இப்போதைக்கு இது வந்து ஃபார்முலா என்ன அப்படின்னா open interest into last traded price, அதே மாதிரி open change in open interest into last traded price. So இது வந்து call end of the day data, இது call change in open interest. அதே மாதிரி இது புட் இஓடி டேட்டா, அதாவது end of the day data, இது வந்து put change in open interest. So நம்ம இங்கே பார்க்குறப்ப இங்கே வந்து த்ரீ ஜஸ்ட் பை நியூமரிக்கலாக பார்க்குறப்ப கால் சைடு தான் வந்து கான்ட்ராக்ட்ஸ் அதிகமாக இருக்குது புட் சைடை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ கால் சைடில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து இண்டிகேஷன். ஸோ இந்த கால் சைடில் ஷார்ட்ஸ் அதிகமாக ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப நமக்கு எந்த ஸ்ட்ரைக்ஸில் அதிகமாக ஷார்ட்ஸ் ஆட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நமக்கு ஸோ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் தான் வந்து ஷார்ட்ஸ் வந்து அதிகமாக ஆட் ஆயிருக்கு. ஸோ இந்த பாவ் காப்பி ஃபைல் வந்து எங்கேருந்து இருக்கணும் அப்படின்னா என்எஸ்சி இந்தியாவில் போயிட்டு ரிசோர்சஸ் அப்படிங்கிற பேஜில் போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டெய்லி மார்க்கெட் ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஸோ இதில் Derivatives இதில் போயிட்டோம்னா F and O bhav copy file. So daily வந்து அரௌண்ட் செவன் டு எயிட் இல்லை ஆஃப்டர் எயிட் அந்த பிட்வீன் செவன் டு எயிட்ல அப்லோட் பண்ணுவாங்க இந்த ஃபைலு. ஸோ இதை டவுன்லோட் பண்ணிடலாம். ஸோ நமக்கு வந்து நிப்டி, ஸோ இது நம்ம அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி close price into open interest, இது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், இது change in open interest. So இதை வச்சு பார்க்குறப்ப நமக்கு வந்து வீக்லி கான்ட்ராக்ட்ஸில் தான் வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறோம், மந்த்லி பார்க்கல. ஸோ வீக்லி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஷார்ட்ஸ் அதிகமாக ஆட் ஆயிருக்கிறது வந்து twenty two thousand call option. So நம்ம என்ன பண்ணோம்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கால் ஆப்ஷனாக வந்து நம்ம க்ளோஸாக ட்ராக் பண்ணணும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் எப்போ வந்து இது ரெண்டு விதமாக ட்ரேட் ஆகும். ஒன்று வந்து as per the data and then next வந்து எகெயின்ஸ்ட் the data. So நம்ம ரெண்டு ட்ரேடுமே பண்ணலாம். ஆஸ் பர் the data பண்ணுறப்போ நம்ம எப்படி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணுவோம். அகெயின்ஸ்ட் the data போகிறப்ப நம்மளுக்கு ஒரு ஃபேவரட் ட்ரேடு, ட்ராப் ட்ரேடு குவிக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் நமக்கு ரிட்டர்ன். ஸோ அதுவும் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து இந்த டேட்டா அனாலிசிஸ் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் இண்டிவிஜுவல் ஷேர்ஸ் வந்து நம்ம போன வாரம் பார்த்துருந்தோம். அதில் வந்து லூபின் லூபின்ல வந்து என்ட்ரி வந்து ட்ரிகர் ஆகலை. பாரத் ஃபோர்ஜ் அண்டு ஹிண்டால்கோ இது ரெண்டுமே ரெசிஸ்டன்ஸ் கிட்ட வந்து மார்க்கெட் விழுந்ததுனால அதுவும் சேர்ந்து இறங்கியிருக்கு. ஸோ ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவும் ஃபர்தராக நியூ அப்டேட்ஸ் கிடையாது. ஸோ இண்டிசஸ்ல ஒரு முக்கியமான டாபிக் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதோட டீட்டெயில்ஸ் இன்னும் இன்டெப்த்தாக பார்க்கலாம் நம்ம. இல்லை ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கிறவங்க கமெண்ட்ல உங்களோட கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்க. இல்லைன்னா எங்களோட கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி கேட்கலாம். டெலிகிராம் குரூப் லிங்க்கும் கமெண்ட்ஸ்ல இருக்கு. இன்ட்ரெஸ்டட் பர்சன் இன்ட்ரெஸ்டட் பர்சன் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஜாயின் ஆகிக்கலாம் குரூப்ல. Thank you.